திருக்குறள் படித்திடனும் அது உன் வாழ்க்கைக்கு துணையாகும். திருக்குறள் படித்திடனும் அது உன் வாழ்க்கைக்கு துணையாகும். தீமைகள் உன்னை நெருங்க விடாமல் திருக்குறள் காத்து நிற்கும். தினம் திருக்குறள் படித்திடனும் அது உன் வாழ்க்கைக்கு துணையாகும். குறள் உண்மையைப் போலே உயர்ந்தது வேறு இல்லை என்கிறதே. குறள் உண்மையைப் போலே உயர்ந்தது வேறு இல்லை என்கிறதே. நல்ல மனிதர்கள் என்றும் உண்மையை தானே பேசுவார் என்கிறதே. நல்ல மனிதர்கள் என்றும் உண்மையை தானே பேசுவார் என்கிறதே. தினம் திருக்குறள் படித்திடனும் அது உன் வாழ்க்கைக்கு துணையாகும். சிலர் இனிய சொற்கள் பலவும் இருக்க கடும் சொற்களை பேசுவதேன்? சிலர் இனிய சொற்கள் பலவும் இருக்க கடும் சொற்களை பேசுவதேன்? அவர் இனிக்கும் பழங்கள் பலவும் இருக்க காய்களை தின்பவரே. அவர் இனிக்கும் பழங்கள் பலவும் இருக்க காய்களை தின்பவரே. தினம் திருக்குறள் படித்திடனும் அது உன் வாழ்க்கைக்கு துணையாகும். எத்தனை நூல்கள் இருந்தாலும் திருக்குறளுக்கு இணையில்லை. எத்தனை நூல்கள் இருந்தாலும் திருக்குறளுக்கு இணையில்லை. நமது தெய்வ புலவர் வள்ளுவர் போலே யாரும் பிறக்கவில்லை. நமது தெய்வ புலவர் வள்ளுவர் போலே யாரும் பிறக்கவில்லை. இதுவரை யாரும் பிறக்கவில்லை. தினம் திருக்குறள் படித்திடனும் அது உன் வாழ்க்கைக்கு துணையாகும். தீமைகள் உன்னை நெருங்க விடாமல் திருக்குறள் காத்து நிற்கும். தினம் திருக்குறள் படித்திடனும் அது உன் வாழ்க்கைக்கு துணையாகும்.